அடேப்பா, காத்தாட்டம் பறந்த ராஜா. என்ன ஓட்டம், என்ன ஓட்டம்!
உங்க கூட சேர்ந்ததுல இருந்து நான் என்னைக்கு நின்னு இருக்கேன், ஒரே ஓட்டம் தானே. நான் என்னை பத்தி கூட கவலைப்படல, என் கவலையெல்லாம் பாஸ்கரை பத்தி தான். ஆனா அவங்கிட்ட தானே இருக்கு, யார்கிட்டயாவது மாட்டிடக்கூடாது.
இது என்ன தெரியுமா? பகவதி தாய்த்து. இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் போலீஸ் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
பாஸ்கர், இனிமே நம்மால ஓடவே முடியாது. பேங்க்ல கொள்ளையடிச்சது மூணு லட்சம் ரூபாய் இருக்கு. அதை பிளாக் மார்க்கெட்ல பிசினஸ் பண்ணிடுவோம். ஐடியா எப்படி?
Very good idea. நமக்கு ஒத்து வராது. எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துரு.
ஆல் ரைட், அவனுக்கு சேர வேண்டிய ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடு.
ஐயாயிரம் பேசுனது ஐம்பதனாயிரம்.
பின்ன எவ்வளவு?
பேங்க் பூட்டை உடைச்சது நானு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு நயா பைசா கூட தர முடியாது.
இது என்ன தெரியுமில்ல?
தெரியும். இந்த மியூசிக் லைட்ல எரிஞ்சா நீ கோபமா இருக்கேன்னு அர்த்தம்.
ஜாக்கிரதை, மரியாதையா என் பணத்தை என்கிட்ட கொடுத்துரு.
<laughs> ராஜா, நீ தனியா இருக்க. மரியாதையை உனக்கு சேர வேண்டிய ஐயாயிரத்தை வாங்கிக்கிட்டு போ. இல்ல அது கூட உனக்கு கிடைக்காது.
நாமக்கல்ல
ஏனுங்க ஈரோட்டார?
தொட்டியில இடமா இல்ல, பக்கத்துல வாங்க.
ஐயோ தொடாதீங்க, இழுக்குது இல்ல.
நான் தொட்டா கூட சிலுக்குது.
உங்களை யார் சொன்னது? பொட்டி குழு குழுங்குது, நீங்க தொட்டா வேகுது.
எது வேகுது?
சோற வேகம் என்ற மனசு.
கழுத மனசு அப்படித்தான் இருக்கும். போ போ எல்லாம் சரியா போயிடும்.
வயசா
வயசு ஆக ஆகத்தான் மரத்துக்கே வலுவுக்குள்ள.
மரத்துக்கு வருவு, மனுஷனுக்கு பார்க்க சிவாஜி மாதிரி இருப்பார்.
அடி பாவி,
யாரு? என்ற மாமன் அவன் சிங்காரம், கட்டபொம்மை மீசையோட என்ற தங்க ராசா.
கதவு திற.
புரட்டி நினைச்ச உடனே வந்து நிக்கிறாங்க. கதவை திறங்க, நான் திறக்கிறேன்.
என்னையே திறக்க சொல்றியா? திறக்காதே, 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 திறக்கிறாளே, திறக்கிறாளே.
தங்கச்சி, உன் மாமா மகன் நான் இல்ல. மாமா, என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
வா
கொஞ்சம் விலைக்கங்க, நான் படுத்துக்கிறேன்.
எங்க? அங்கயா?
இங்க
ஆமா, ராத்திரி பூரா இங்கேயே தங்க போறீங்களா?
இல்ல, இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டா யாரும் இங்க வரலன்னு சொல்லிடுங்க. அவர் போனோன்னு நானும் போயிடுறேன்.
நல்ல பிள்ளை, இங்கேயே படுத்துங்க. படுத்துங்க. நமக்கல்ல வெளியில கால் விடும். இங்க இங்க இங்க. அப்படி ஏங்க?
தங்கச்சி, மாமாவை பத்தி ஒரு பாட்டு பாட.
ஆமா, இவங்க மூஞ்சிக்கு பாட்டு பாடுறாங்க.
மாமா, தங்கச்சியை பத்தி ஒரு பாட்டு பாடுங்க.
எனக்கு வெக்கமா இருக்கு, நீங்க ஆரம்பிச்சீங்களா?
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்கத்து மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
அடி பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். அடி பி பி பி.
கதவை திறங்க.
எத்தனை பேருக்குங்க திறக்கிறது? திறந்து வாங்க. வேண்டாம். அங்கயா
இது என்ன?
புது முகங்க, இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். வெக்கப்பட்டுக்கிட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு இருக்குது.
எங்க காட்டுங்க.
பாக்கணுமா? காட்டி விடுறேன். என்ன தெரிஞ்ச விஷயம். போற
சாரி, வேற யாராவது திருட வரலையே?
ஏனுங்க புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரவங்க கையோட திருடனையுமா கூட்டிக்கிட்டு வருவாங்க?
மன்னிக்கணும், சட்டப்படி சோதனை பண்ண வேண்டியது என் டியூட்டி. நான் வரேன்.
அடிக்கடி வராதீங்க, தொந்தரவா இருக்குது.
போயிட்டாரா? தங்கச்சி, மாமா, நீங்க செய்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். நான் வரட்டுமா?
என்ன வரட்டுமா போகட்டுமான்னு கேளுங்க.
ஏனுங்க ஊட்டி வரைக்கும் வந்துட்டு போங்களே.
ஊட்டி வீட்லயே ஒரு ரூம் போட்டு கொடுக்கறதாங்க. மருமக பிள்ளை சொன்ன வாக்க காப்பாத்துங்க, இறங்குங்க.
ஐயோ டேட்டு மாட்டுங்க.
ஸ்டேஷன்ல ஏறினாரு, அவர் எங்க வேணாலும் ஏறுவாரு இறங்குவாரு. இறங்குங்க.
நான் வரேன்.
வாங்க.
ஈரோட்டார
நாமக்கல்ல நாமக்கல்ல
ஈரோட்டார அவைய ரொம்ப அழகா இருக்காங்க.
என்ன தவிர உனக்கு எல்லாத்தையும் பிடிக்குது.
இன்னும் அந்த ஏட்டு ராமையா மகளை காணாமே.
வராம எங்கடா போயிட போறா?
கொடுத்த லஞ்சத்தை மட்டும் அந்த ஏட்டு வாங்கியிருந்தான்னா நம்ம பாஸ் கம்பெனி இருப்பாரா?
அதனால என்ன, இப்ப அவன் ஒரே மகளை கடத்திட்டோம்னா தானே நம்ம காலடியில விழறான்.
மாப்ள வர்றாடோய்.
Sorry madam. விடுங்கடா அந்த பொண்ணு.
சரிதான் போயா.
இனிமே நீ தனியா போகாதம்மா. உன் வீடு எங்க இருக்கு சொல்லு, நான் கூட்டு போய் விடுறேன்.
வாங்க.